Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இப்போ நான் வந்திருக்க அரக்கோணம் பக்கத்துல ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்திருக்கேன். லோவஸ்ட் பட்ஜெட் வாங்கி போட்டீங்கன்னா ஃபியூச்சர்ல டெவலப் ஆகும். அரக்கோணம் ஒரு மெயினான ரயில்வே ஹப்ன்றது நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் என்னோட குழந்தைக்காக நான் எஃப்டி போடுறேன், ஆர்டி போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேங்கிறத விட ஒரு லேண்டை வாங்கி வச்சோம்னா கண்டிப்பா இதோட appreciation another ten fifteen years twenty years கழிச்சு உங்களோட குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு மற்ற எதுவும் தர்றதை விட அதிகபட்சமான ரிட்டர்ன்ஸ் தருன்றல இதுக்கு முன்னாடி உள்ள வரலாறு எதுவுமே வந்து பொய்யா சொல்லல, எல்லாமே கிளியரா தான் இருக்கு. ஸோ அது அடிப்படையில தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து குமரன் நகர் அப்படின்ற DTCP அப்ரூவ்ட் லேண்டை வந்து பாக்குறதுக்கு வந்திருக்கோம். லோவஸ்ட் பட்ஜெட் இன் அரக்கோணம் எந்த இடத்துல அப்படின்றத டீடைல்டா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. டியர் ஆடியன்ஸ், நம்ம இப்ப பார்க்க வந்த சைட் வந்து அரக்கோணம்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அரக்கோணம்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்றது ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அரக்கோணம்ல வந்து என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படின்றது, ஒரு புராதனமான தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான நகரம் அரக்கோணம்னு இருந்த அந்த ஊர் தான் வந்து இன்னைக்கு அரக்கோணமா உருவெடுத்து நிக்குது. அந்த அரக்கோணத்துல வந்து ரொம்ப முக்கியமா சென்ட்ரல் ஸ்டேஷனோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் அரக்கோணம்ல வருது அப்படின்ற விஷயம் ஏற்கனவே நம்ம வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் நான் முடிஞ்சதுன்னா கீழே ஷேர் பண்றேன். இப்போ இந்த அரக்கோணத்துல வந்து இந்த ப்ராப்பர்ட்டி எதுக்காக அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் இன்னைக்கு தேதிக்கு ரேட்டுக்கு வந்துட்டு டென் கிராம்ஸ் ஆஃப் கோல்டோட ரேட்டு நான் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டேல வந்து ஒரு eight thousand five hundred rupees per gram அப்படின்னா எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. ஒரு தேர்ட்டி கிராம்ஸ் ஆஃப் கோல்டு அப்படின்னு எடுத்துட்டாக்கா இன்னைக்கு ஒரு ரெண்டே முக்கால் லட்சம் மூணு லட்சம் வருது. கிட்டத்தட்ட அதே வேல்யூ கொஞ்சம் உத்தேசமா ஏற இறங்க வச்சோம்னா இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு பிளாட் எட்நூறு சதுர அடியில வாங்கிட முடியும். எட்நூறு சதுர அடியில வாங்குற பிளாட்டும் அதே மாதிரி நம்ம வாங்கி வைக்கிற அந்த முப்பது கிராமோட கோல்டும் வந்து அனதர் டென் டு பிப்டீன் இயர்ஸ்ல அப்ரிசியேஷன் ஃபேக்டர்ல பாக்குறப்ப இது வேற எங்கேயோ இருக்குன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லொகேஷன் தான் அரக்கோணமா நம்மளால பார்க்க முடியுது. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனா இங்க மாத்துறாங்க அப்படின்னாக்கா வெஸ்டர்ன் ரயில்வேஸ் உள்ள வந்தாகணும், நார்தன் ரயில்வேஸ் உள்ள வந்தாகணும், அண்ட் then southern ரயில்வேஸோட majority of the traffics வந்து chennai க்கு வர்றது எல்லாம் அரக்கோணத்துல ஹப்பாயும். ஸோ அப்போ ஒரு சென்ட்ரல் ரயில்வேஸோட தலைமை பீடமா அமைய போறது தான் அரக்கோணம் அப்படின்றதுனால இதோட அப்ரிசியேஷன்ஸ் ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது டெஃபினட்டா நிறைய விஷயங்கள் நல்லா தான் நடக்கும். ஸோ இந்த லொகேஷன்ல தான் அந்த குமரன் நகர்ன்ற D T C P கம் ரெரா அப்ரூவலோட ஒரு டூ ஏக்கர்ஸ்ல இனிஷியலா டெவலப் பண்ணியிருக்காங்க. பக்கத்திலே உங்களோட அட்ஜாயிண்டா இன்னொரு ஃபைவ் ஏக்கர்ஸ் அண்ட் then இதுக்கு ஆப்போசிட்ல பார்க்குக்கான லொகேஷனும் இந்த லேஅவுட்ல வந்து பிளான் பண்ணி தந்திருக்காங்க. சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் மூணு வேரியேஷன்ல தந்திருக்காங்க. தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோட் நான் இப்போ ஃபேஸ் பண்ணி நின்றுட்டு இருக்கிற ரோடா இருக்கு. உள்ள பார்த்தோம் அப்படின்னாக்கா அகெயின் அதுலயும் thirty feet road and twenty four feet ரோடுன்னு உள்ள லேஅவுட்டுக்குள்ள பிளான்ஸ் தந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து எடுத்து கொஞ்ச நாள்ல வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டேன்னா டெஃபினட்டா கட்ட முடியும். என்னோட பார்வை தூரத்துல அங்கங்க வீடுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் வருஷங்கள்ல வீடு கட்டலாம், அல்லது இதை இன்வெஸ்ட்மெண்ட்டா வச்சுட்டு இதோட ரிட்டர்ன்ஸும் ஹெவியா இருக்கும். ஸோ ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் நாளைய வளர்ச்சிக்கான ஒரு பெரிய அடித்தளமா இருக்கும்ன்றதுல சந்தேகம் இல்லை. ஆஸ் யூஸ்வல் குமரன் நகரோட ஓனரோட டீட்டெயில் தான் நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம். அவருக்கே கான்டாக்ட் பண்ணுங்க. Three hundred thirty rupees as of டுடேயோட selling price. It may reverse and high. அதுல வந்து ப்ரைஸ் நெகோசியேட் பண்றதுக்கும் தயாரா இருக்காங்க. நேரடியாக வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்க. இதுல நீங்க ஒரு கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்க அப்படின்னா கூட ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா தாண்டறது இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. டேரக்டா நீங்க பேசி பாருங்க. You may get a great opportunity. So keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.